கீபேட் போனை பயன்படுத்தி யூபிஐ பேமெண்ட் செலுத்துவது மற்றும் பேலன்ஸ் சரிபார்ப்பு. U P I payment and balance checking using keypad phone. இன்றைய பரபரப்பான வாழ்வில் பணத்தை பரிமாற்றம் செய்வதற்கான எளிய வழி யூபிஐ ஆகும். மேலும் யூபிஐ மூலம் நீங்கள் பில் பணத்தை செலுத்தலாம், ஆன்லைனில் பேமெண்ட் செய்யலாம், பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் மற்றும் ரீசார்ஜ் செய்யலாம். யூபிஐயை பயன்படுத்த உங்களிடம் ஸ்மார்ட் போனும் வங்கி கணக்கு ஒன்றும் இருக்க வேண்டும். பிஹெச்ஐஎம், ஃபோன்பே, கூகுள் பே, மொபிக்விக், பேடிஎம் போன்ற செயலிகளின் உதவியுடன் யூபிஐ செயல்படுகிறது. யூபிஐ கணக்கை உருவாக்க குறிப்பிடப்பட்டுள்ள செயலிகளில் ஏதேனும் ஒன்றை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து உங்கள் ஸ்மார்ட் போனில் பதிவிறக்கவும். உங்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளிட்டு அதை செயலியில் பதிவு செய்து கொள்ளவும். உங்கள் வங்கியின் பெயரை தேடி அதை கிளிக் செய்து உங்கள் கணக்கை சேர்க்கவும். உங்கள் மொபைல் எண் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ளதால் கணக்கு விவரங்கள் காட்டப்படும். உங்கள் கணக்கை தேர்ந்தெடுக்கவும். இப்போது உங்கள் டெபிட் கார்டு விவரங்களை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் யூபிஐ கணக்கு உருவாக்கப்படும். நீங்கள் எந்த செயலியின் மூலம் யூபிஐ கணக்கை தொடங்கினீர்களோ அந்த செயலியின் யூபிஐ கணக்கு ஐடி உங்கள் திரையில் காட்டப்படும். யூபிஐ மூலம் பணத்தை பரிமாற்றம் செய்வது எளிதானது மற்றும் பாதுகாப்பானது. இந்த வழிகளை பயன்படுத்தி சில வினாடிகளில் பணத்தை பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். மொபைல் எண். நீங்கள் யாருக்கு பணத்தை அனுப்ப விரும்புகிறீர்களோ அந்த நபரின் மொபைல் எண்ணை தேர்ந்தெடுக்கவும் அல்லது உள்ளிடவும். அந்த நபர் உங்கள் மொபைல் தொடர்புகளில் இருக்க வேண்டும். நீங்கள் பரிமாற்றம் செய்ய விரும்பும் தொகையை உள்ளிட்டு பின்னை டைப் செய்யவும். யூபிஐ கியூஆர் குறியீடு. பெறுநரின் கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்து அனுப்ப வேண்டிய தொகையை உள்ளிட்டு உங்கள் பின்னை டைப் செய்யவும். U P I I D. Mobile payment செயலியில் பெறுநரின் யூபிஐ ஐடியை உள்ளிடவும். பிறகு தொகையை உள்ளிட்டு உங்கள் எம்பின்னை டைப் செய்யவும். மொபைல் மூலம் கணக்கில் உள்ள பேலன்ஸை சரிபார்த்தல். உங்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை கொண்டு கணக்கில் உள்ள பேலன்ஸை சரிபார்க்கலாம். மொபைலில் இருந்து ஸ்டார் ஒன்பது ஒன்பது ஹேஷ் டயல் செய்து அழைப்பை மேற்கொள்ளவும். இப்போது திரையில் உங்கள் வங்கியின் பெயர் அல்லது ஐஎஃப்எஸ்சி குறியீட்டை உள்ளிடவும். உங்கள் திரையில் தோன்றும் விருப்பங்களில் இருந்து பேலன்ஸ் சரிபார்ப்பு என்பதை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் கணக்கில் கிரெடிட் செய்யப்பட்ட தொகை திரையில் தெரியும்.
யூபிஐ மூலம் நீங்கள் பாதுகாப்பாக பண பரிவர்த்தனை செய்யலாம். ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் யூபிஐ பின்னை யாருடனும் பகிரக்கூடாது.